இந்தியாவிலேயே மிகவும் கேவலமான, கீழ்த்தரமான, அயோக்கியத்தரமான ஒரு ஆட்சி, மோசமான, படும் கேவலமான ஒரு பாசிச ஆட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஜக கூட கிடையாது. பாஜகவுடைய மறுபிம்பமாக இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி தான். ஆவண பாஜக கேட்டுவாங்க, பாஜக பாஜகன்னு. டே 10 பாஜக சமண்டா திமுக ஆட்சி. பாஜக கொடுங்கோன்மையா? ஆமா, பாஜகவை விட 10 மடங்கு கொடுங்கோன்மை ஆட்சி செய்கிறது திமுக. ஐயா ஸ்டாலின், கருணாநிதி என்னங்க கொடுங்கோன்மை பண்ணாரு, என்னங்க அவர் என்னங்க ஊழல் பண்ணாரு, என்னங்க அவர் என்னங்க அட்டூழியம் பண்ணாரு, அவர் மயனா பார்த்துங்க மிகவும் மோசமான ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காருங்க அப்படின்னு பொதுமக்கள் இன்றைக்கு பேசும் அளவிற்கு அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்காங்க. நேற்று இரவு நீ பார்த்துருப்பீங்க, அரசு, அதாவது ஒரு அரசு எப்படிலாம் செயல்படக்கூடாதோ அப்படிலாம் செயல்படக்கூடிய அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு, திமுக அரசு. 13 நாட்களாக அறவழியில போராடி கொண்டிருந்த தூய்மை பணியாளர்கள் நேற்று பார்த்துருப்பீங்க நீங்க. சென்னை ரிப்பன் மாலை அருகாமையில் 13 நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. நியாயமான கோரிக்கை, பணி நிரந்தர கோரிக்கையை முன்வைத்து போராடிட்டு இருக்காங்க அறவழியில். போக்குவரத்துக்கு இடையூறு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல. ஆனால் தேன்மொழிங்கிற யாரோ அடையாளம் தெரியாத நபரை விட்டு வழக்கு போட வச்சு இந்த மாதிரி போக்குவரத்து இடையூறு பண்ணுறாங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் பேச வச்சு, அதுக்கு அரசு தரப்புல வந்து ஆமான்னு ஒத்துவுத வச்சு, காவல்துறை இரவோடு இரவாக இறக்கி நீதிமன்றத்தை தடை வாங்கி இரவோடு இரவாக நள்ளிரவில் அதை பார்த்துக்கிறது கூட்டம் கூட்டிடக்கூடாது, பட் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் யாரும் வந்துடக்கூடாதுன்றக்காக இரவோடு இரவாக நாயை கூட இப்படி அடிக்க மாட்டாங்க. நாய் அடித்தா கூட, ஒரு சாதாரண ஒரு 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 பூனை அடித்தா கூட, ஒரு மாடை அடித்தா கூட கேட்கறதுக்கு நாதி இருக்கு, ப்ளூ கிராஸ் வந்துடும். ஆனால் மனிதர்களை நாயை விட மிருகங்களை விட கேவலமாக அடித்து, சட்டையை கிழிச்சு, ஜாக்கெட்டை கிழிச்சு, சேலையை கிழிச்சு, போராட்டம் பெண்கள் கூட பார்க்காம எட்டி மிதிச்சு அட்டூழியம் பண்ணி நேற்று காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. என்னங்க, என்ன அந்த அளவுக்கு அங்கே மோசமாக போச்சு தமிழ்நாடு. தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி தானங்க அது, அறத்தோடு வாழக்கூடிய தமிழர்கள் தாங்க. இந்த தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சிக்கு யாருங்க காரணம்? பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டதாங்க காரணம் அப்படின்னு காரி துப்பிட்டு இருக்காங்க மக்கள். புரிதல் இருக்கக்கூடியவர்கள், திமுக எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே. வாருங்கள், இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. அண்ணன் seeman அவர்கள் இன்றைக்கு போயிருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் போனப்போ கூட பல சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு. வாருங்கள், அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நேற்று இந்த மாதிரி அடித்து துன்புறுத்தி காவல்துறை செஞ்ச அட்டூழியங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவ்வளோ அட்டூழியங்களை பண்ணி காவல்துறை குற்றம் சாட்டுறதை விட காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய அமைச்சர் யார்? ஐயா ஸ்டாலின் தான். அவர் தான் நேரடி அதுக்கு பொறுப்பு. நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது என்ன பேசுனீங்க, அதை நான் சொல்கிறேன். இப்போ ஐயா ஸ்டாலின் தான் பொறுப்பு. சரி, இப்படிப்பட்ட ஒரு அட்டூழியம் நேற்று நடக்குது. அந்த இரவுல ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, கூலி படம் பார்த்துருக்காரு. இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய கூலி படத்தை முன்கூட்டியே பார்த்துட்டு அந்த படக்குழுவுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காருங்க. 13 நாட்களாக போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை சந்திச்சு பேசி அவங்களுடைய கோரிக்கை என்ன, என்ன செய்யணும், நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, அதே நிறைவேற்றல, அதுக்கான காரணம் என்ன, என்ன பிரச்சனை சிக்கல் இருக்கு, என்ன சட்ட சிக்கல் இருக்கு அப்படின்ற விளக்கி பேச 13 நாட்களாக கூலி கூலி நிரந்தரம் கேட்டு, கூலி, அதாவது கூலி அந்த நிரந்தரம்னா எப்படி சொல்றது, தனியார்ட்ட கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கூலி குறைக்கப்படும், அதனால் அரசாங்கமே நீங்கள் கையில் எடுத்து எங்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போராடுறாங்க அவங்க. அப்போ கூலிக்காக தான் சொன்னா, கூலிக்காக போராடக்கூடிய துப்புரவு பணியாளர்களை சந்திக்க துப்பு இல்லை, கூலி படம் போய் பார்க்க போயிருக்காங்க 3 மணி நேரம் உட்காந்து. அதை பார்த்துட்டு அருமையாக வேற இருக்குங்கிற சொல்லிட்டு வந்திருக்காரு. இதை விட கேவலமான ஒரு ஆட்சி எங்கே நடக்குமாங்க? ஒரு முதலமைச்சருக்கே பார்த்துருப்பீங்களாங்க? இப்போ பார்ப்பீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க. கூலி படம் முக்கியம் உங்களுக்கு. கூலி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. லோகேஷ் கனகராஜ் என்ன நினைச்சு போடான்னு தெரியல. சரியான நைட்டு இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இரவோட இரவா லோகேஷ் கனகராஜ் வந்து போட்டு தட்டி விட்டாப்புல. நல்ல மனுஷப்பா, சரியான நேரத்தில் போட்டுட்டு இருக்கீங்க. அப்போ தெரியுது, ஐயா ஸ்டாலின் இதை பதிவு பண்ணல, லோகேஷ் கனகராஜ் பதிவு பண்றாரு. இரவோட இரவா அவர் இந்த மாதிரி நன்றி சார் அப்படின்னு சொல்லி பார்த்து எங்களை வாழ்த்தாரு அப்படின்னு அதை பதிவு பண்றாரு. லோகேஷ் சார் ரொம்ப மகிழ்ச்சி சார், நீங்கள் சரியான நேரத்தில் வந்து போட்டு விட்டுருக்கீங்க. அது விஷயத்துக்கு வரேன். அப்போது இரவோடு இரவா கைது பண்ணி ஒரு 8 இடங்கள்ல வந்து அடைச்சி வச்சிருக்காங்க அந்த துப்புரவு பணியாளர்களை. அந்த 8 இடங்களை அடைச்சி வச்சிருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களை சந்திச்சு ஆறுதல் சொல்வதற்காக, என்ன பிரச்சனைங்கிறத போய் அவங்கள்ட்ட போய் பார்க்கறதுக்காக, ஏன்னா ஏதோ அரசியல் கட்சி தலைவர்களோ இல்லை வெளியே இருக்கக்கூடிய பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடியவர்களோ ஒரு பெரிய புகழ்பெற்று இருக்கக்கூடியவர்களோ வந்து சந்திச்சா அவங்களுக்கான பிரச்சனைங்கிறது ஓரளவுக்கு, அதாவது நெருக்கடி கொடுக்காம இருப்பாங்க. காவல்துறை தரப்புல இருந்து நெருக்கடி கொடுக்காம இருப்பாங்க. இப்போ யாராவது அடிச்சுக்கிட்டே துன்புறுத்திட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய தலைவர் வந்து பார்க்குறாங்க இருந்தால் அந்த மாதிரி துன்புறுத்த மாட்டாங்க. ஏன்னா வெளியே தான் போயிருங்க, விஷயம் பெருசாயிருங்க அப்படின்றக்காண்டி கொஞ்சம் அடக்கி வாசிங்க காவல்துறை. அதற்காக அவங்களுக்கு நெருக்கடி வரக்கூடாதுன்றதுக்காக நான் seeman அவர்கள் அவங்க போய் சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லாங்கிறதுக்காக இன்னைக்கு போறாங்க. ஆனால் seeman அவர்களை விடாம தடுக்கிறாங்க காவல்துறை. எங்க கைது பண்ணிட்டீங்க, சரி, கைது பண்ணவங்கள பார்க்க கூட கூடாதா? அவங்கள சர்வதேச விரோதிகளா, தேச விரோதிகளா, தேச துரோகிகளா? போராடினாங்க அறவழியில், அவங்கள பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதை மீறி அண்ணன் seeman அவர்கள் போறாங்க, தடையை மீறி போய் சந்திக்க போறாங்க. கிட்டத்தட்ட 5வது முறையாக அண்ணன் seeman அவர்கள் சந்திக்க போறாங்க. சந்திக்க போனா அண்ணன் seeman அவர்கள் ஒரு பெரிய கட்சியோட தலைவர், அவர் சந்திக்க போறாருன்னா கூட பட அந்த புகைப்பட லைவ் போடுவதற்கு, அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக லைவ் போடுறதுக்கு, புகைப்படம் எடுப்பதற்கு கட்சியில் இருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர் வருவாங்கல்ல, அவங்க வந்து ஒரு வாகனத்தில் வராங்க. Naam tamilar katchi உடைய வாகனம், தலைமை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாகனம். அந்த வாகனத்தில் வந்து இறங்கி புகைப்படம் எடுப்பதற்காக, காணொலி எடுப்பதற்காக வராங்க. seeman வர்றதை அப்பதான் தெரியும், வெளியே தெரியும், அதுக்காக வராங்க. அந்த வாகனத்தை நிறுத்திட்டு காவல்துறை உடனே வந்து நிற்கக்கூடாதுங்கன்னு சொல்லி இந்த காவல்துறை உடனே அந்த வாகனத்தை நிப்பாட்டி அவங்களே ஏறி வண்டி எடுக்க பார்க்குறாங்க. உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எங்கள் கட்சியோட தலைவர் உள்ள போறாரு, அவரை நாங்கள் புகைப்படம் எடுக்கணும், வீடியோ எடுக்கணும், சரி, எங்கள் வண்டியை எடுத்து நவுட்டி நீங்களே எடுத்து ஓட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸு? கைது பண்ணிட்டீங்களா? கைது பண்ண பார்க்கவே கூடாதா? வண்டியை எடுத்து ஓரத்தில் விட்றா விட போகிறான். என்ன உங்களுடைய நோக்கம் என்ன? அந்த வண்டியை கொண்டு போய் எதாவது பண்ணணும், பொருளாதார செலவு உண்டாக்கி கொள்ளணும், எங்கடா இப்போ இடிக்கிறது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா காவல்துறை?
என்ன இது? உடனே நாம் தமிழ்காரங்க உடனே இங்கே வந்து பேச ஆரம்பிச்சோன்னா அப்படி இப்படி தள்ளுமுள்ளாகுது. நேற்று பார்த்தோம்னா இந்த போராட்டக்காரர்களோடு, அதாவது தூய்மை பணியாளர்களோடு யாரெல்லாம் எந்தெந்த வழக்கறிஞர்கள்லாம் இருந்தாங்களோ அத்தனை பேர்த்தையும் கைது பண்ணி அடிக்கிறாங்க. வழக்கறிஞர் என்னன்னு தெரியல. பார் கவுன்சில் என்ன செய்யுது? வழக்கறிஞர் சங்கம் நேரம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நீங்க இங்கே தான் அவங்களுக்கு பிரச்சனை, இவங்களுக்கு பிரச்சனை, இவங்களுக்கு பிரச்சனைன்னு ஒவ்வொரு நபராக வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க இந்த ஆளுங்கட்சி, இந்த திமுகவுடைய ஆட்டம் ரொம்ப இருக்கு. இங்க பாருங்க, கம்யூனிஸ்ட் சொல்லக்கூடியவங்களாம் காவல்துறை குறை சொல்றாங்க. காவல்துறை தவறு செய்துகிறது, அந்த தவறை வந்து தூண்டி விடுறது யாரு? அதை வேடிக்கை பார்ப்பது யாரு? அது வந்து ஒடுக்காம அடக்காம யார் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா? யார் வேடிக்கை பார்த்துருக்கா? ஸ்டாலின் தானே. அவர் கேளுங்க. வாடகை வாயில ஒட்டுமொத்தமாக இந்த திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாடகை வாயிலும் பொத்திட்டு உட்காந்துருக்காங்க. ஏண்டா பாதிக்கப்படுறது எளிய மக்கள்ரா? சென்னையை உருவாக்குனதுல பெருமங்க அவங்களுக்கு இருக்குடா, உழைச்சவங்கடா, உழைக்கும் மக்கள்டா. அவங்க கேட்க நியாயமான கோரிக்கைங்க. திமுக சொன்னதான் நிறைவேற்ற சொல்லி போராடிட்டு இருக்காங்க. அவங்கள இவ்வளவு அடக்குமுறைக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்கும் போது பொத்திட்டு நீ உட்கார்ந்துருக்கனா இவங்க யாரு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். Naam tamilar katchi தான் களத்தில் நிற்கிது. இது ஜல்லிக்கட்டு போராட்டம் அளவிற்கு இவங்களே இந்த திமுக அரசே கொண்டு வந்துருங்க. நீங்க வேணா பாருங்க, திமுக 2026 கூப்புக்கு போவது உறுதி. விசிகால ஒரு நல்ல தமிழர் இருக்காப்லங்க. உண்மையை சொல்றேன், விசிகாவில் விடுதலை சிறுத்தை கட்சியில ஒரு மான தமிழர் இருக்காப்ல. ஆனால் சங்க தமிழர் பேரே சங்க தமிழ் வச்சிருக்காரு பத்தியில, சங்க தமிழை காரி துப்பிருக்காரு திமுக ஆட்சியை. போராடக்கூடிய மக்களை நீங்க இந்த அளவுக்கு நெருக்கடிக்கு உள்ளாக்குவீங்கன்னா நீ என்னப்பா ஆட்சின்னு சொல்லி ஒரு ரமியெல்லாம் போட்டிருக்காரு. போட்டு பதிவு போட்டு காரி துப்பிருக்காரு. கூட்டணி கட்சியில சில மானசர்கள் இருக்க தான் செய்றாங்க, வேற வழி இல்லை. அவங்க அங்கதான் போய் இருக்க வேண்டிய நிலைமை உண்டாயிருக்கு. இப்ப வாருங்கள் தமிழர்களே, இது எப்படி விடக்கூடாது, பெருமளவு கொண்டு போனோம். இந்த திமுக ஆட்சியை இதோட முடிவு கொண்டு வந்துடும். இப்படி நடக்குத, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களே. 2026 நான் கேட்குறேன், எப்படி ஓட்டு கேட்டு போவீங்க? பாமர் மக்கள், உழைக்கும் மக்கள்லாம் கேட்டுக்கோங்க. திமுக காரன் இல்லை, திமுக கூட்டணி கட்சிக்காரன் வந்தாலும் விடாதீங்க. திமுக கூட்டணி கூடிய எவன் ஓட்டு கேட்டு வந்தாலும் ஓட்டு போட முடியாது அப்படின்னு காரி துப்புங்க. போங்கடா போட முடியாது அப்படின்னு துப்புங்க. அப்போவாவது இந்த திமுக ஆட்சிக்கு நம்ம முடிவுரையை கொண்டு வருவோம். உண்மையிலே அதிமுக கொடூரமான ஆட்சி, ஆனா திமுக ரணக்கொடூரமான ஆட்சி, மிகவும் மிகவும் கொடூரமான, மிகவும் கேவலமான, என்னெல்லாம் போட்டு திட்டலாமோ அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு கொடுங்கன்னு ஆட்சிங்க. ஸ்டெர்லைட்டா நீ துப்பாக்கி சூடு நடத்துறாங்க, சுட்டாங்க, கொண்டாங்க. அப்படி நீங்க என்ன எந்த அளவுக்கு வந்துட்டப்ப நீ இன்னும் ஒரு படி மேல மக்கள் போராடினாங்கன்னா அவங்க சுட்டு கொலை கூட வாய்ப்பு இருக்குங்க. இந்த அனுமதி கொடுக்க சுட்டாங்க அப்படியும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தனியார் முதலாளிகளை எதிர்த்து பாமர் மக்கள் போராடும் போது வெகுஜன மக்களால் அது வரவேற்கப்படுகிறது. எல்லா தரப்பு மக்கள் இருந்தும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வருது. அப்படி இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னு வச்சுக்கலேன், என்ன வேணா நடக்கலாம். நீங்க என்ன பாருங்க, அதிமுக ஆட்சி நடந்துச்சுல, இது மாதிரி தான் நடந்துச்சு, இப்படிதான் வந்துச்சு ஆரம்பத்தில். அப்படியே போக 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 படிநிலை ஏற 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 தான் துப்பாக்கி சூடு வரைக்கும் போச்சு. நீ இப்போ அடிக்கிறிய, மிதிக்கிறிய, ஒடுக்குறிய, ஏன் போராட அனுமதி கிடையாதா? என்னப்பா இடையூறு பண்ணாங்க அப்படி 13 நாட்களாக? என்ன இடையூறு பண்ணாங்க? என்ன வண்டியை மறிச்சாங்க? எந்த கண்ணாடியை உடைச்சாங்க? போய் அடிச்சு விடுறது, அதாவது அரசு பேருந்தில் வந்து தாக்குனாங்க, இது பண்ணாங்கிறது. பாவம் அந்த மக்களுடைய அழுகுரல் உங்களுக்கு கேட்கலையா ஸ்டாலின் அவர்களே? அவருக்கு கேட்காது. எப்படி கேட்கும்? காதை மூடிட்டு கூலி படம் பார்த்துட்டு இருப்பாரு, பவர் ஹவுஸே அப்படின்னு பாட்டு கேட்டுட்டு இருப்பாரு, மோனிகா பாட்டு கேட்டுட்டு இருப்பாரு. அவருக்கு எப்படி கேட்கும்? உறவுகளை விடக்கூடாது. இதை பெருமளவிற்கு நம்ம பேசக்கூடிய பொருளாக தொடர்ச்சியாக மாற்றுவோம். திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவோம், பாடம் புகட்டுவோம். நன்றி, வணக்கம்.